Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி என் பொண்ணுக்கு ரொம்பவுமே முக்கியமான நாள், ஸ்கூலில் ஆனுவல் டே ஃபங்க்ஷன். ஸோ ரொம்ப நாளாகவே என் பொண்ணு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, இன்றைக்கி தான் அந்த ஃபங்க்ஷன். ஸ்கூலில் காஸ்டியூம்ஸ் அதுக்குள்ளே ஜுவல்ஸ்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சைடில் வந்து இந்த மெலோன் மஸ்க் மெலன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஜூஸ் போட போகிறேன். ஏன்னா அங்கே 5 மணிக்கு தான் ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும், நோன்பு திறக்கிற டைம் ஆகிடும். ஸோ இதெல்லாம் ரெடியாக எடுத்துகிட்டு போனாக்கா குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் லேட்டாக வரலாம். எவ்வளோ நேரம் இருக்க போகிறேன்னு தெரியலை, ஏன்னா என் குட்டி பாப்பா இருக்க மாட்டாங்க ரொம்ப நேரம். ஸோ முடிஞ்ச அளவு இருப்பேன். ஸ்கூலில் மெஹந்தி விட்டுட்டு வர சொன்னாங்க, dance ஆடுற பசங்களாம் கண்டிப்பாக மெஹந்தி விட்டுட்டு வரணும்னு. அப்புறம் எனக்கு ஏதோ தெரிஞ்ச டிசைனை போட்டு விட்டேன், கிறுக்கி விட்டேன், எப்படி வச்சாலும் வச்சுக்கலாம், நான் நல்லா தான் இருக்கும், இருந்தாலும் அந்தளவுக்கும் அழகாக இருக்காது. குட்டி பொண்ணு வந்து எங்கன்னு தேடாதீங்க. என் குட்டி பொண்ணு வந்து கட்டிலில் உட்கார வச்சுட்டேன். அவளுக்கு அந்த ஜுவல் செட்லாம் கொடுத்தேன், அதை அப்படியே வச்சுக்கிட்டு விளையாடிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்கள காட்ட முடியாது, ஏன்னா அவசர அவசரமாக கிளப்பி விட்டுட்ருக்கோம். மேடம் பாருங்கள் எவ்வளோ குஷியாக இருக்காங்கன்னு. ஃபாய்ஸாவை ரெடியாக்கிட்டு வெளியே போனேன். கடைக்கு போயிருந்தேன். அப்புறம் அப்போது வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தேன். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனேன். கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புனோம். ஸோ மேடம் வந்து ரொம்ப குஷியாக இருக்காங்க, டபுள் மடங்கு குஷி தான். கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து விட்டாச்சு வீட்டிலையே. மேடம் வந்து ஐப்ரோலாம் விட்டு விட சொன்னா, நான் விட மாட்டேன்னு. ஆனால் அவள் ஆசைப்பட்ட அவளுக்காக தான் விட்டு விட்டேன். ஸோ ஒரு வழியாக லிப்ஸ்டிக்லாம் விட்டு ரெடி ஆயாச்சு. மல்லிகைப்பூ வாசலில் வந்துச்சு, அதையும் கட்டி ரெடியாக வச்சு விட்டேன். நிறைய வச்சு விட்டேன். ஆனால் ஸ்கூலுக்கு போனோன்னா அவங்க டீச்சர்ஸ் வந்து பூ வைக்க வேண்டாம், யார் தலையிலையும் பூ இருக்கக்கூடாதுன்னு கழட்டி விட்டாங்க. அழகாக ஆசையாக வச்சு விட்டேன். எவ்வளோ ரெடி ஆகுனாலும் அந்த பூ வச்சா தானே குழந்தைங்களுக்குலாம் அழகாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் எம்டியாக இருந்துச்சு தலை, காலி கிரவுண்டு மாதிரி. ஒரு வேளை dance ஆடுறப்போ டிஸ்டர்பாக இருக்கும்னு கரெக்டாக சொன்னால்ட்டாங்க போல இருக்குது. ஸோ ஒரு வழியாக அந்த பூவை எடுத்து வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Welcome space கொடுத்துட்டு இருந்தாங்க மிஸ்ஸு. ஃபாயிஸாவுக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டான மிஸ் அவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல லீனா அவங்க. ஸோ அவளுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் எல்கேஜிலேருந்து இப்பையும். என்ன பிரச்சனைன்னு தெரிலங்க, என் பொண்ணு ஆடுற வீடியோஸ் வந்து ப்ளே ஆக மாட்டேங்குது, இதில் எடிட் பண்ண முடியலை. ஸோ அதனால தான் ஃபோட்டோஸ் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லா குழந்தைங்களுமே ரொம்பவுமே க்யூட்டாக ஆடினாங்க, அழகாக இருந்துச்சு. அதான் சின்ன குட்டீஸ்லாம் ஆடுறதை பார்க்குறப்போ ரொம்பவுமே க்யூட்டாக இருந்துச்சு. அதுவும் இந்த பேரிங் பேரிங்காக ஆடுறதெல்லாம் பேர்லாம் வேறு லெவல் சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருந்தேன். என் பொண்ணு ஸ்டார்டிங்கில் ரொம்ப அமைதியாக தான் இருந்தாங்க. அங்கே மூஞ்ச பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எனக்கு வந்து இந்த ஃபிஃப்த்து ஃபோர்த்து பசங்கள்லாம் ஆடுறதை பார்க்கணுன்னு ஆசை. ஏன்னா அவங்க நிறைய dance, அந்த பரதநாட்டியம் அதெல்லாம் நிறையா ஆடிருந்தாங்க போல். நான் வந்து அவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கல. இதெல்லாம் பார்த்தேன், இது கொஞ்சம் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து என் குட்டி வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. நான் 4 o'clock போனேன், 8 o'clock வரைக்கும் இருந்தேன். 10:30 வரைக்கும் நடந்துச்சா ஃபங்க்ஷன். ஆனால் அவ்வளோ நேரம்லாம் என்னால் இருக்க முடியாது குட்டியை வச்சுக்கிட்டு. ஸோ 8 மணிக்கே என் பொண்ணு அழ ஆரம்பிச்சிட்டா. கீழே உட்காந்து மண்ணையெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டா. வச்சு சமாளிக்கவே முடியலை. அந்த கேட்டுக்குள்ளேலாம் பூந்து சீஃப் கெஸ்ட்லாம் இருக்காங்க, அதுக்குள்ளேலாம் பூந்து ஓட ஆரம்பிச்சிட்டா. பிடிக்க முடியலை. அதான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். அவ்வளோதாங்க, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என் பெரிய பொண்ணுக்கு தான் வர்றதுக்கு மனசே இல்லை. இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you.